வணக்கம். கடந்த பதினொன்று வருடங்களாக, அதாவது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுநிலைமை ஊடகவியாளர்கள், சமூக சேவகர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் பல நேரங்களில் ஒரு செய்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மோடி அவர்களுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். இப்போது அதை மேலும் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் நம்முடைய மதிப்புக்குரிய குடியரசுத் தலைவர் அவர் வந்து ஒரு பதினான்கு கேள்விகள் உச்ச நீதிமன்றத்திடம் கேட்டிருக்கிறார் இல்லையா? அந்த பதினான்கு கேள்விகளில் மிக முக்கியமானது என்ன? கவர்னருக்கு காலக்கெடு விதிக்கக்கூடிய உரிமை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறதா? கவர்னருக்கு காலக்கெடு விதிக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு பதினாலு கேள்விகள். எதற்காக இந்த கேள்விங்கிறத உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய, சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதாக்கள், அதை மூணு வருஷமாக கிடப்பில் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவருடைய செயல்பாடை கண்டித்து உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் பண்ண முடியாதப்பா, மூணு மாசத்துல நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு காட்டமாக பதில் சொன்னது நமக்கு தெரியும். இப்போ என்ன அப்படின்னா, இது நடந்து முடிந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் வந்து எவ்வளவு நடுங்கி பயந்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய வெளிப்பாடு தான். பல்வேறு நபர்கள் இதை குறித்து வந்து மிகப்பெரிய விமர்சனங்களோடு வருகிறார்கள். இப்போ இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் இல்லையா, அவர் எப்படிப்பட்ட விமர்சனங்களோடு வந்தார் அப்படிங்கிறது தெரியும். இப்போ குடியரசுத் தலைவரை முன்னிறுத்தி உச்ச நீதிமன்றத்துடன் மோதக்கூடிய ஆர்எஸ்எஸ் மோடியினுடைய செயல்பாடு நேற்றைய தினம் வெளிப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரை உச்ச நீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் ரொம்ப கூலாவே பதில் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள், இதற்கு நாங்கள் பதில் அளிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன் மோடியும் ஆர்எஸ்எஸும் சமீப காலமாக இந்த அளவிற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து? இதோ புதிதாக பி ஆர் கவாய் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஒருவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பொறுப்பேற்றதும் என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு பாஜகவினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவனை கண்டித்து பேசியது மட்டும் இல்லை, தூக்கி அவனை சிறையில் போடணும், இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பேசியிருக்கிறார் இல்லையா? இந்தியாவினுடைய முப்படைகளில் மிக முக்கியமான பொறுப்பை வகித்து கொண்டிருந்த ஒரு இஸ்லாமியர், இஸ்லாமிய பெண்மணி, அவரை எந்த அளவிற்கு அவதூறு செய்தார் என்பதை பார்த்தோம். இந்தியாவை கொந்தளித்து போனது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி வந்ததுமே அந்த அமைச்சரை எப்படி அவர் பந்தாடினார் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன? வக்கஃப் திருத்த சட்டம் இல்லையா? இது வந்து தடை போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்பாப்பா நீ நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், எல்லார்ட்டையும் வந்து பதில் சொல்ல சொல்லு, சும்மாலாம் நீ வந்து ஏதோ ஒன்று பண்ண அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் முடியாது, நீ பதில் சொல்லு, இதில் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் செயல்படுத்த முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தடை போட்டது. இப்போ என்ன வயிறு எரிய ஆரம்பிச்சது. பாஜகவினுடைய எம்பிக்களை வச்சு நீதிமன்றத்தை விமர்சனம் செய்வது, அதாவது நீதிமன்றமே மதக்கலவரங்களை உருவாக்குறது, இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு தோன்ற பாக்கில் ஏதாவது பேசி விட்டுறது. மதக்கலவரம் இந்தியாவில் யாரால் உருவாயிட்டு இருக்குன்னு சின்ன குழந்தைங்க கூட சொல்லுவாங்க தானே, இது நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்தியா பாகிஸ்தானுடைய ஒரு பதட்டம் ஒரு நாலு நாள் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாலு நாளில் பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் இருந்து நீங்கள் ஏறத்தாழ ஒரு இருபது நாள்னு வச்சுங்களேன். இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஊடகங்களுடைய எக்ஸ் அக்கவுண்டுகள், சமூக ஊடக கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட்லுக் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான மேகசின், நீங்கள்லாம் நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க. அந்த அவுட்லுக் மேகசின், அதே மாதிரி பிபிசியினுடைய உருது, இவர்களுடைய எக்ஸ் அக்கவுண்டுகள் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவினுடைய மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து சுட்டி காட்டி கொண்டிருக்கக்கூடிய மோடியினுடைய கள்ளக்கணக்குகளை, இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே, இப்போ நீங்கள் கொரோனாவில் எத்தனை பேர் செத்தான்னா ஐயாயிரம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற இருபது லட்சம் பேர் செத்தாங்க. அப்போ இந்த போலியான கணக்குகள், பொய்யான கணக்குகளை தொடர்ந்து மோடியும் ஆர்எஸ்எஸும் இந்தியாவில் சொல்லி கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யுங்க, உண்மை இந்தா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகங்களுடைய எக்ஸ் அக்கௌண்ட்டுகள் எக்ஸ் அக்கௌண்ட்டுகள் முடக்கப்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த இந்தியா பாகிஸ்தான் நான்கு நாள் இந்த போர் பதட்டம் நேரத்தில் இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஒயர்னுடைய சமூக கணக்கு இல்லையா, அது வந்து முடக்கம் செய்யப்பட்டது. எதற்காக? மோடி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மூன்று விமானங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஒரு விமானத்திற்கு கொடுத்து ராஃபேலை வாங்கினார். இது தெரியும். அதில் ஒரு மிகப்பெரிய ஊழலை மோடி செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் செய்தியாக வந்தது. இப்போ ராஃபேல் விமானம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து ஒரு முக்கியமான செய்தியை த ஒயர் இணையதளம் வெளியிடுகிறது. வெளியிட்டதை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, த ஒயர் இணையதளத்தினுடைய அந்த எக்ஸ் அக்கௌண்ட் முடக்கம் செய்திருக்கிறார்கள். பிறகு அந்த பதிவை, அதாவது ரஃபேல் தொடர்பான பதிவை நீக்கம் செய்ததற்கு பிறகுதான் அந்த எக்ஸ் அக்கௌண்ட் மீண்டும் செயல் செயல்பாடுக்கு வந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமான அக்கௌண்ட்டுகள் இந்த மாதிரி முடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. இது என்னன்னா, இன்டர்நெட் ஃப்ரீடம் ஃபவுண்டேஷன் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த ஊடகங்கள் தொடர்பான விஷயங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக மோடியும் பாஜக ஆட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்போ இதில் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கிறது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய சமீபகால தீர்ப்புகள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் ஆட்சிக்கு எதிராக இருக்கிறது, அவர்களை அம்பலப்படுத்துவதாக இருக்கிறது, அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுவதாக இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் பார்த்து ஆர்எஸ்எஸ் பாஜக பயந்து போயிருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு குடியரசுத் தலைவரை முன்னிறுத்தி மோடி அரசு ஒரு மோதல் போக்கை கடைபிடித்திருப்பதை பார்க்க முடியும். அப்போ முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, பாஜக ஆட்சி இந்தியாவிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என்கிற வாதத்திற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் இந்த செய்திகள் எல்லாம் இருக்கா?
இப்போ supreme court சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? இப்போ ஒரு ஒரு சட்டமன்றம், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய இடம், அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒருமனதாக ஒரு மசோதாவை வந்து நிறைவேற்றம் செய்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் அளிக்க கவர்னருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கவர்னர் என்ன பண்ணணும்? இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இல்லை இதில் இந்த மாதிரி இது இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் எதுவும் சொல்லாமல் அப்படியே வச்சுருக்கிறார். எத்தனை நாள்? ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம், ரெண்டு மாதம், மூணு மாதம்னா பிரச்சனை இல்லை, மூணு வருஷம். அப்போ என்ன நடக்குது? இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான விஷயம் இல்லையா? மக்கள் பிரதிநிதிகள், இப்போது நம்ம வந்து இவர் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் என்ன சொல்கிறாரு? பாராளுமன்றம் பாராளுமன்றத்திற்கே உச்சநீதிமன்றம் எல்லாம் கட்டளை போட முடியுமா அப்படி இப்படின்னுலாம் பேசுகிறார் இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன், சட்டமன்றம் சட்டமன்றம் நிறைவேற்றிய விஷயங்கள் இல்லையா, அதுக்கு கவர்னர் தடை போடுவாரா? இல்லை கவர்னர் இழுத்தடிப்பாரா? அது சரியா? அப்போ அவங்களுக்கு தேவைன்னா பாராளுமன்றம் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு இது இல்லைன்னா அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க. இதுதானே நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக மீண்டும் மற்ற பல அறிஞர்கள் சுட்டிக்காட்டியதை தான் சொல்ல விரும்புகிறேன். மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறதா? இதற்கு மக்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.